அனைவருக்கும் வணக்கம். PRIMARYCLASSTLM channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த கல்வியாண்டு முதல் வகுப்பு மாணவர்கள் வருவார்கள். அவர்களை வரவேற்கிற விதமாக மாலையும் பூங்கொத்தும் கொடுத்து வரவேற்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாலை செஞ்சுருக்கோம். இந்த மாலையில் ஆல் the best ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு ஒரு மாலை போட்டு ஒரு பூங்கொத்து கொடுக்கலான்னு சொல்லி பூங்கொத்து செஞ்சுருக்கோம். இந்த பூங்கொத்துலேயும் ஆல் the best அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த மாலையை போட்டு வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாலையும் இந்த பூங்கொத்தும் செஞ்சுருக்கோம். இந்த மாலையும் பூங்கொத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்குற விதமாக செஞ்சுருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.